திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்திலேருந்து சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய சொற்றொடர் என்ன அப்படின்னா, தோழமை அளித்த பெருமான் கோயில். இந்த சொற்றொடரும் சேயுயரும் என்ற பதிகத்தில், அதாவது முதல் பதிகம் தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் ஆறாவது பாடலில் இந்த சொற்றொடர் வருது, தோழமை அளித்த பெருமான் கோயில் அப்படின்னு. அப்போ யாருக்கு பெருமான் தோழமை அளிக்கிறார், யாருடன் தோழமையாக இருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்கே வந்து பார்க்கணும். அதில் பார்க்கும்போது சொல்கிறாரு, யாருக்கு தோழமை அளிக்கிறாராம், தவசிகளுக்கு அவர் தோழமை அளிக்கிறார் அப்படிங்கிறாரு. தவங்கள் செய்த பெருஞ்சதுரர் பெயலர்க்கும் பீடார் தோழமை அளித்த பெருமான் கோயில் அப்படின்னு இங்கே குறிப்பிடுகிறார் thirugnanasambanthar. ஒன்றிய மனத்துடன் பெருமானை தியானம் செய்து பெருமானின் அருளினால் சிந்தை தெளிவு பெற்று உண்மையான மெய்ப்பொருள் பற்றி மேன்மேலும் தெரிந்து கொள்வதை உணரும் பலரும் தாமும் அத்தகைய அருளினை பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் பெருமானது திருவடிகளை நினைந்த வண்ணம் தீயினில் நின்றும் மழையினில் நனைந்தும் சுற்றுப்புற சூழலை பொருட்படுத்தாமல் தமது புலன்களை அடக்கி தவம் செய்கின்றனர் அப்படிங்கிறார். அப்போ தவம் செய்யணும் அப்படின்னா இங்கே புலனடக்கம் தேவை. ஐம்புலன் அடக்கம் இருந்தால் தான் தவம் மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறத ஒரு குறிப்பு நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த மாதிரி தவம் செய்கிற தவசிகளுக்கு பெருமான் என்ன தருகிறார்? பெருமான் பெருமை மிகுந்த தனது நட்பினை அளி நட்பினை அளித்து கருணை புரியும் பெருமான் உறைவது கழுமலம் தலத்தில் உள்ள திருக்கோயிலாகும் அப்படிங்கிறார். அப்போ கழுமலம் தலத்தில் இருந்து தவம் செய்யும் தவசிகளுக்கு பெருமான் தன் தோழமையை அளிக்கிறார் அப்படின்ற குறிப்பையும் நமக்கு இங்கே கொடுக்கிறார். அப்போ சிந்தை தெளிவடையவும் உண்மையான மெய்ப்பொருள் பற்றி அறிந்து கொள்ளவும் பெருமானின் அருள் தேவைப்படுகின்றது. அப் அதனால தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்றத நம்ம வந்து திருவாசகத்தில் பார்க்குறோம். ஒன்றிய மனத்துடன் பெருமானை தியானம் செய்யும் அடியார்கள் அத்தடி அத்தகைய அருளை பெறுகின்றனர். இப்போ பெருமானுடைய அருள் பெறணும் அப்படின்னா என்னது? ஒன்றிய மனம். அந்த ஒன்றிய மனம் எப்போ வரும்? நம்மளுடைய புலன்கள் வேறு வழியில் செல்லாமல் ஒருங்கே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து நம்ம அப்பர் பெருமானோடதில் பார்த்துருக்கோம், nambi aroorar பெருமானோடதில் பார்த்துருக்கோம். ஐந்து புலனும் ஒன்றாக நின்று தான் பெ nambi aroorar என்ன பண்ணுவார், அந்த இடத்துல சிதம்பரத்தில் நடராஜர் பெருமானனை வழிபடுவார். அப்போது நம்ம புலன்களை வந்து அடக்கி ஆள வேண்டும் என்றதை வந்து எல்லா அருளாளர்களும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ தவசிகளுக்கு இது வந்து முக்கியமான ஒரு செயலாக வந்து இருக்குது. அப்போ தான் நமக்கு என்ன முடியும், பெருமானுடைய அருளை பெற முடியும். அப்போ தாமும் அத்தகைய அருளினை பெற வேண்டும் என்று பலரும் தவத்தில் ஆழ்வது இந்த கழுமலம் என்னும் திருக்கோயிலில். அப்படி இருக்கும் தவசிகளுக்கு பெருமான் தன் தோழமையை அளிக்கின்றார். அதை தான் இந்த பாடலில் தவசிகளின் தன்மையை குறிப்பிடுகின்றார் நமக்கு thirugnanasambanthar.
நாமும் தவம் முயல முயற்சி செய்வோம். புலனடக்கத்தை மேற்கொள்வோம். பெருமானை அருளை நாம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.